இந்த நபரு இந்த பாட்டு அந்த ஹீரோவுக்கு செட் ஆகுதோ தெரியாது, ஆனா இந்த பாட்டு இந்த நபருக்கு செட் ஆகும். அவங்க நடை அந்த மாதிரி இருக்கும், அவங்க பேச்சு அந்த மாதிரி இருக்கும், அவங்க ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நபர் அந்த பாட்டை போட்டாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ள வரும் பொழுது ரொம்ப குடும்பம்லாம் வந்து பெரிய ஃபேமிலிலாம் சேர்ந்த நபர் கிடையாது. ரோட்டு ஓரத்துல இட்லி கடை போடுறவங்களோட ஃபேமிலி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில பிறந்த நபர். ஸோ இன்னைக்கு இந்த துறையில பல நபர்களை கம்பெனியுடைய பேர்ல் ஆகிட்டு இருக்காங்க, பல நபர்களை கம்பெனியுடைய சஃபயர் ஆகிட்டு இருக்காங்க, பல நபர்களை கம்பெனியுடைய level two level one achievement பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தேதியில கம்பெனியுடைய பேர்ல் ஒரு வாரத்துக்கு இருபத்தஞ்சாயிரம், மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ப்ரொமோஷன் அடைஞ்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு தேதியில ஆறே முக்கால் லட்ச ரூபாய், கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபாய் கார்ல வந்து தொழில் பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய கம்பெனியுடைய பேர்ல் ஜெயா அவர்களை அன்போடு.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you. என்னோட நேம் வந்து ஜெயா. சார் எப்பவுமே சொல்லுவாங்க, ஏன்னா எம்டி சார் பக்கத்துல ராஜா சார் இருப்பாங்க, ராஜா சார் பக்கத்துல தமிழரசன் இருப்பாங்க. அதே மணிக்கே முருகன் சார் பக்கத்துல ராஜா சாருக்கு ஈக்குவலா நான் நிக்கணும்னு எனக்கு என்னைக்குமே ஒரு இது. ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஜாயின் பண்ண புதுசுல எனக்கு கோயம்புத்தூர்ல தான் செமினார் கிடைச்சிச்சு, நாங்க போனேன். ஆனா அங்க வந்து கோயம்புத்தூர்ல பிசினஸ் பண்றவங்க எல்லாருமே ராஜா சார் அவ்வளோ தூக்கி வச்சு பேசினாங்க. அந்த மாணிக்கு ஒரு இடம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மட்டும்தான் என்னோட லட்சியம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, எப்பயுமே ஒரு சென்டர்ல நம்ம காலை வச்சா நம்ம அங்க யாருன்னு மட்டும் அந்த ஒரு சென்டருக்கு மட்டும் தான் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்டர்ல பிசினஸ் பண்ணணும், அந்த அஞ்சு சென்டர்லயுமே ஜெயானா யாருன்ற தெரியணும் அப்படின்றதுக்காக தான் என்னது.
ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் மதுரையில பார்த்துட்டு மதுரையை தாண்டி சிவகாசியில நான் போய் அடி எடுத்து பிஸ்னஸ் பண்ணும்போது அங்க எல்லாரும் எஜுகேஷன் பேசும்போது ஊர் பேரை சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்ப நான் என் ஊர் பேரை சொன்னா சிரிப்பாங்க பின்னாடி. ஏன் தெரியுங்களா? காரியாட்டி பக்கத்துல மந்திரி ஓடை அப்படின்னு சொன்னா அவ்வளோ சிரிப்பாங்க. மந்திரி ஓடையா அப்படின்னா என்ன ஊர் அது அப்படின்னா சொல்லுவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மந்திரியோடக்கே பெருமை சேர்த்திருக்கேன்னா இந்த டிரான்ஸ் இந்தியால மட்டும் தாங்க. நிறைய பேருக்கு ஜாயின் பண்ணிட்டு நிறைய நெகட்டிவ் வரும். இன்ன வரைக்கும் சத்தியமா சொல்றேன், ரெண்டு வருஷமா நான் பிசினஸ்ல இருக்கேன். எனக்கான நெகட்டிவா இருக்கட்டும், என் வீ-, வீட்லயா இருக்கட்டும், யாரும் பிசினஸ் போகாதேன்னு தடை சொன்னதே கிடையாது. என் ஃபேமிலியில வேணா சொல்லுவாங்க, ஜெயா நீ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படல, நீ வந்துட்டு எப்ப பார்த்தாலும் கனவு காண்டுகிட்டே இருக்க ஜெயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சார் சொல்லுவாங்க, அப்துல் கலாம் சாரு, நம்ம எப்பவுமே என்ன கனவு காண்றோமோ அதை அடைய முடியும்னு. நான் ஒரு லட்சியம் வச்சிருக்கேன், முப்பது வயசுல என்னோட இலக்கை நான் அடையணும்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கேன். ஏன் நான் சொல்றேன்னா, முப்பது வயசுல நம்ம என்ன குறிக்கோள் இலக்கு வச்சு ஓடுறோமோ டிரான்ஸ் இந்தியால முடியுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம இலக்கு வச்சு ஓடுனா மட்டும்தான் டிரான்ஸ் இந்தியால எந்த இலக்கை வேணா நம்ம அடைய முடியுன்றது டிரான்ஸ் இந்தியா மட்டும்தாங்க. அதே மாதிரிக்க இன்னைக்கு லீடர் கையை பிடிச்சேன், பிடிச்சதுனால இன்னைக்கு நான் கெட்டு போனது இல்லைங்க. அதே மாதிரிக்கு சாதாரண ஒரு வெள்ளரி வியாபாரம் பார்க்குற ஒரு ஃபேமிலியில இருந்து வந்த நபர் தான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பஸ் ஸ்டாப்லயோ டோல்கேட்லயோ வெள்ளரி வியாபாரம் பார்க்குறவங்கள பார்த்தா கொஞ்சம் அலட்சியமா இருப்பான்னு எனக்கு தெரியாது. என் மனசுல ஏங்கின விஷயம் என்னண்டா, காரு. எங்க அங்க டோல்கேட் இருக்கும், நடுவுல ஒரு வேகத்தடை இருக்கும். அந்த வேகத்தடையில இந்த சைடு நான் இருப்பேன், இன்னொரு பக்கம் எங்க அக்காவோட வீட்டுக்காரர் இருப்பாங்க. ஏன்னா நாங்க ஃபேமிலியோட தான் வெள்ளரி வியாபாரம் பார்க்குறோம். அப்போ வந்து நிறைய கார்கள் வரும். காரை பத்திலாம் எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன காருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அந்த கார்ல வர்றவங்களுக்குலாம் ஒரு கெத்தா இருக்கும். எப்படின்னா ஏசி கார்ல வர்றோம் அப்படின்ற ஒரு கெத்து இருக்கும். ஆனா ஒரு சில பேரு நல்லா பேசுவாங்க, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தள்ளி நில்லு, காசு எப்படி கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். ஏம்மா இந்த காருன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமா, அதெல்லாம் நம்மளால தொட முடியாதா, சரி செகண்ட்லாச்சும் நம்ம எப்படியாச்சும் கார் எடுத்து நம்ம ஃபேமிலி முன்னாடி கொண்டு வரணுமாமா அப்படிலாம் நான் சொல்லுவேன். ஜெயா கார்லாம் நம்மளுக்கு வேணாம் ஜெயா, நம்ம ஃபேமிலிக்கு இதெல்லாம் செட் ஆகுது அப்படின்னாரு. இல்ல அம்மா எப்படியாச்சும் காரை தொடணும் அப்படின்னு. ஆனா வெள்ளரி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும் போதே கொரோனா வந்துருச்சு. கொரோனாவால என்னால வெள்ளரி வியாபாரத்தை சுத்தமா ரன் பண்ண முடியல. ஏன்னா நான் எந்த வேலையுமே நேசிச்சு பண்ற ஆளு நானு, என்னோட தொழிலை அவ்வளோ நேசிச்சு பண்ணேன் நானு. அப்போ அந்த இதுல என்னால பண்ண முடியல. எனக்கு என்னண்டா, நம்ம எவ்வளோ முயற்சி பண்றோம், நம்ம லைஃப்ல எதுவுமே செட்டில் ஆக முடியல. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பண்ணி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நினைச்ச நபர் தாங்க. ஆனா டிரான்ஸ் இந்தியா வாய்ப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் காருன்றதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாதுன்னு அன்னைக்கு உடச்சேங்க என் மைண்ட்ல.
நான் கார் எடுத்ததுக்கு அப்புறம் எங்க அக்கா வீட்டுக்காரு காரை எடுக்க வேணாம்னு சொன்னாரு. இன்னைக்கு அவர் சொல்றாரு நானும் கார் எடுக்க போறேன் அப்படின்றாரு. ஏன் நான் சொல்றேன்னா, டிரான்ஸ் இந்தியால நான் ஒரு விதை இன்னைக்கு விழுந்தேன்னா என் வீட்டுல காருன்ற ஒரு விதை விழுந்துச்சு. இன்னைக்கு காரை தொடர பெரிய விஷயம் கிடையாது, யாரு வேணா காரை மெயின்டைன் பண்ண முடியுன்றத இன்னைக்கு என் ஃபேமிலியில இன்னொரு நபர் கார் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு லெவல் ஒன்னா என்னன்றதை. ஏன்னா எப்பவுமே நான் வீடு கட்டுறத ஒரு பத்து லட்சத்துக்கு கட்டினா போதும், பதினஞ்சு லட்சத்துக்கு வீடு கட்டினா போதும்னு ஒரு இலக்கு வச்சேன். எம்டி சார் வந்து லெவல் ஒன்னுக்கு எல்லாரும் ஏன் அங்க வர வைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கை இது ஒரு வாழ்க்கை கிடையாது, நம்ம எல்லாருமே லக்ஸரியான ஒரு லைஃப் வாழ முடியும் அப்படின்றக்காக லெவல் ஒன்னு ரெண்டு நாள் ட்ரைனிங் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என் இலக்கு நான் இந்த டிரான்ஸ் இந்தியாவில் வந்ததுக்கு அப்புறமே ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு தான் இலக்கு வச்சிருந்தேன். ஆனா அந்த லெவல் ஒன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இல்-, நம்ம இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம்ன்ற நான் புரிஞ்சுட்டு ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டணுன்ற நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க எல்லாமே வாங்க நினைச்சீங்கன்னா முதல் level one, level two, level three நீங்க அச்சீவ் பண்ணாலே போதும். நம்மளுக்கு பின்னாடி பணத்தை தேடி வர வாய்ப்பை தான் இன்னைக்கு நம்ம கொண்டு நம்ம ப-, பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்ச கடவுளுக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கு ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு ஆணி வேற இருந்து கைடன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் காரை எடுத்துட்டேன், காரை ஓட்டுற கூட எனக்கு தடுமாற்றமா இருந்துச்சு, நம்மளால ஓட்டிட முடியுமா, காரை எடுத்துட்டோம். ஆனா என்னைக்கும் என் பயப்படது கிடையாது. ஏன்னா நான் பெரிய பைக்லாம் ஓட்டியிருக்கேன், கியர் பைக் எல்லாமே நான் ஓட்டியிருக்கேன். கார் நம்மளால ஓட்ட முடியுமா என்னன்னு தெரியல. ஆனா வீட்டுல வந்துட்டு வேணாம், நீ காரை கொண்டு போனா ஏதாச்சும் இடிச்சிருவ, அஹ் கார் இதாயிரும், வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. சிவா சார் ஒரு ஆள் தான், ஜெயா நீ காரை எடுத்து அடிச்சு நொறுக்குனாலும் பரவாயில்ல, டிரான்ஸ் இந்தியால இது முதல் கார் கிடையாது, இதுக்கு மேல என்ன எவ்வளவு நாள் கார் எடுக்கலாம், நீ எடுத்து தைரியமா ஓட்டுன்னு சொன்னது. தைரியமா சொன்ன ஒரு நபர்னா சிவா சார் மட்டும்தான். இன்னைக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு எங்க போனாலும் இன்னைக்கு கார்ல தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். எவ்வளவு அடிச்சாலும் பரவாயில்ல, சம்பாதிக்கிறோம்ல பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தெம்பு தான் எனக்கு. ஏன்னா சார் அடிக்கடி சொல்லுவாங்க, இறக்கிறது தான் இறக்கிக்கிறது தான் சொரக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாணிக்க இடத்துல தான் நம்ம இருக்கோம், எதுக்கு பயப்படணும்? அதுக்காக நான் துணிச்சு எதனாலும் பண்ற இடத்துல இருக்கேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு கைடன்ஸ் பண்ண முருகன் சாரா இருக்கட்டும், எனக்கு ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். ஏன்னா வெளித்துறையில என்னைக்குமே ஒரு அஜித் தான் எனக்கு ஹீரோ. எனக்கு அஜித், அஜித் ரசிகர்னா எனக்கு ரொம்ப, நான் அஜித் ரசிகர், அஜித்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னைக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ல வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தனுஷ் மேடம் தான் அவ்வளோ ஒரு ஹீரோவா நான் பார்த்துட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ஆணித்தரமா கூட நிக்கிறதா இருக்கட்டும், முருகன் சாரா இருக்கட்டும், சிவா சாரா இருக்கட்டும், எனக்கு ஆரம்பத்துல இருந்து ஒரு அண்ணனாவோ அப்பாவோ என் கூட பிறந்தவங்க கூட அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு விஜய் சார் எனக்கு அவ்வளோ ஆணித்தரமா நீங்க சப்போர்ட்டா இருக்காங்க. இன்னைக்கு தானமடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் கோவில்பட்டி மக்கள், சிவகாசி மக்கள், ராஜபாளையம் மக்கள், மதுரை மக்கள், சிவகாசி மக்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முருகன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட ஏம் என்னடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு ஒரு அஞ்சு சென்டர்ல நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் ஒரு அஞ்சு சென்டர்ல அடி எடுத்து வைக்கணும் தான் என்னோட ஆசை. ஏன் இதுனா கோயம்புத்தூர் செமினார்ல அங்க ஸ்டேஜ்ல வந்து தமிழரசன் சாரை தலையில தூக்கி வச்சு கொண்டு வந்தாங்களா, அந்த மாணிக்கு ஒரு வெற்றியை நான் பார்க்கணும்னு என்னோட ஆசை. அந்த மாணிக்கு ஒரு வெற்றியை பார்ப்பேன். இன்னைக்கு சேமிச்சு இவ்வளவு சொத்து, இதை விட இந்த ஒரு ஆறு மாசம் இதை விட பல மடங்கு சொத்தை சேர்ப்பேன். ரொம்ப நன்றி. Thanks.
Thank you Jaya. இந்த பலாப்பழம் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து வித்தாங்களாமா. அதை வந்து டீமா கூட போகும்போது வெள்ளி பிஞ்சு வைக்கும் போது அதே திருமங்கலத்துல பலாப்பழம் வித்துட்டு போகும்போது அந்த பாக்ஸ்ல ஒரு நாலு பலாப்பழம் போட்டு விற்பாங்க இல்லையா, இருபது ரூபான்னு சொல்லி. இது நிகழ்வை கேள்விப்பட்ட விஷயம், அது உண்மையானு தெரியல. டிஸ்ட்ரிபியூட்டரோட போகும்போது அதே திருமங்கலத்துல பலாப்பழம் வாங்கின்னு கேட்டாங்க. அடுத்த செகண்ட் நிப்பாட்டி எத்தனை பலாப்பழம் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க விற்பனை பண்ற அளவுக்கு இருக்கு. எவ்வளவு இருக்கு? அது இருக்கு நூத்தி ஐம்பது பாக்கெட் அப்படின்னாங்களாம். அந்த நூத்தி ஐம்பது பாக்கெட் கொடுங்க வாங்கன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. உண்மையாவே உண்மையாவே ஏன் அந்த எண்ணம் வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வெள்ளி பிஞ்சு வியாபாரம் பண்ணும் போது என்கிட்ட இருக்கிற அந்த நூறு பாக்ஸும் ஒரு கஸ்டமர் வந்து வாங்க வரான்ற எண்ணத்துல இருந்ததுனாலதான் அந்த வழி கார்ல போகும்போது பலாப்பழம் உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ கூடு நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வந்தாங்களா. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எனக்கு போன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஜெயா பண்ணாங்க. அந்த நபர் இன்னைக்கு போய் திருப்திகரமா இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரிய நரி முகத்துல முழிச்சேன். எஸ் கார்ல போறது வெறும் நாலு பேரு, ஆனா நாலு பேருக்கு எதுக்கு நூத்தி ஐம்பது பாக்கெட்டுன்னு அவன் நினைச்சு போயிருப்பான். ஆனா அவனுக்கு தான் தெரியும், இதே இடத்துல வெள்ளி பிஞ்சு வியாபாரம் பண்ண பொண்ணு எனக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா உனக்கு என்னால முடிஞ்சதை பண்றன்ற தைரியம் கொடுத்தது இந்த தொழில் வாய்ப்பு. உண்மையிலே கேள்விப்பட்ட விஷயங்கள், உண்மையிலே கேள்விப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த வெற்றி பேச்சுக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்துவதற்காக கம்பனுடைய கோல் சிவகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கொடி பறக்குதா?
பட்டி தொட்டி.